மசக்கை, இந்த மசக்கை என்பது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு விளைவு. இந்த மசக்கை என்பது அந்த தாயுடைய உடலில் சேர்க்கப்பட்ட நச்சு கழிவுகள் கல்லீரல் வெளியேறுவதற்காக இந்த மசக்கை இரண்டாவது மாதங்கள்ல இருந்து நான்காவது மாதம் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடியது. இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள்லாம் வெளியேறதுக்கு தான் இந்த வாந்தியே வர்றது. அதுக்கு பேர் தான் மசக்கை வாந்தின்னு பேர். எப்பொழுது அந்த தன்னுடைய தாயுடைய மசக்கையின் மூலமாக நச்சுக்கள் எல்லாம் வெளியேறி முடிவடைகிறதோ அந்த மசக்கை ஒரு ஒரு மாதங்கள் இரண்டு மாதங்கள் வரைக்கும் கூட தொடர்ந்து இருக்கும், அவங்க உடலில் உள்ள நச்சுக்களை பொறுத்து. ஏன்னா அந்த சிசு வளர்றதுக்கு ஆரோக்கியம் தேவை. ஸோ அதை வெளியாக்கக்கூடியது அந்த மசக்கையுடைய வாந்தி, இல்லைன்னா சிறுநீரக வழியாக அந்த நச்சு கழிவுகள்லாம் வெளியேற்றும். ஸோ இதை தான் நம்ம வந்து மசக்கை வாந்தி மருந்துகளை உபயோகப்படுத்தும் போது கூட ஏற்கனவே உடம்புல நச்சுக்கள் இருக்கிறனால தான் வெளியேற்றுது, அதை போய் நம்ம தடுக்கலாமா?